காம்பீருக்கு வந்து ஒரு பெரிய பெரிய சவால் ஒன்று அவர்கிட்ட இருக்கிறது என்னன்னா, ஒண்ணுமே இல்லாத டீமை நீங்க வந்து ஈஸியா வழி நடத்திட்டு போயிடலாம். பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டோட டிராவிட் கொடுத்துட்டு போயிருக்காரு. அது இதுல இருந்து ஒரு சின்ன ஒரு பிட்டு சர்க்கிள் கூட காம்பீருக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துரும். அதாவது to reach the top is difficult, to remain there is more டிஃபிகல்ட்னு சொல்லுவாங்க. பீப்புள் லைக் ராகுல் டிராவிட் அவங்களாம் நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து கப்படிச்சு கையில கொடுத்துட்டு போயிருக்காரு. அவரை குறை சொல்ற மாதிரி நான் சொல்லல. பட் ஜென்ரலா அவருடைய அப்ரோச் எப்படி இருக்கும்னு பார்த்தா, காலை எடுத்து கிரவுண்ட்ல வைக்கும் போது நான் தோக்கக்கூடாதுன்னு போவார். Gautam Gambhir காலை எடுத்து வைக்கும்போது நான் ஜெயிக்கணும்னு போவார். இதுதான் வித்தியாசம் ரெண்டு பேருக்குள்ள அடிப்படை வித்தியாசம். அடிப்படை குணாதிசயம்னு நீங்க பாத்தீங்கன்னா வின்னிங் ஆட்டிடியூட் அவருக்கு. இன்னொன்னு வந்து ரியல் ஃபைட்டர். ஃபைட்டர்னா நீங்க நினைக்கிற மாதிரி அவர் ரோட்ல நின்று சண்டை போடுறவர் இல்ல, அதுவும் உண்டு, அது அப்புறம் பேசலாம். அந்த மீனிங்ல நான் ஃபைட்டர்னு சொல்ல, நான் போட்டி போட்டு இந்த பந்தயத்துல நான் ஜெயிச்சே தீருவேங்கிற வெறி இருக்கிற ஒரு ஆளு. அதுக்காக அவர் கடைசி வரைக்கும் சண்டை போடவும் தயாரு, அது அந்த போட்டி போடவும் தயார்.
ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல இவருக்கு கோச்சிங் பண்ணி பழக்கம் கிடையாது.
நீங்க வந்து இவரை கோச்சுன்னு கூட சொல்றதா இருந்தா சொல்லிக்கோங்க, மென்டார்னு சொல்றதுன்னா சொல்லிக்கோங்க, கைடுன்னு சொல்றதுன்னா சொல்லிக்கோங்க, பேர் என்ன வேணாலும் வச்சுக்கோங்க. ஆக்டிவிட்டி நீங்க பாத்தீங்கன்னா இவர் பண்ண அந்த ஆக்டிவிட்டி KKRக்கு அவர் பண்ணது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு Head COACH லெவல்ல தான் பண்ணாரு. அவர் வந்து நீங்க மென்டாரா தானே இருந்தாரு, இது வரைக்கும் அது கோச் பண்ணினது இல்லையேங்கிற இது வந்து கெட் டிஃபீட்டட்.
3 ஃபார்மேட்டுக்கும் தனித்தனி டீம் உருவாக்குவார் அவரு.
ஆக்கணுங்கிறது என்னுடைய நான் சொல்றது. அவர் ஆக்கினார்னா பெஸ்ட்டுங்கிற நான். அந்த மாதிரி பண்ணிட்டாருன்னா அவர் வந்து இந்தியன் கிரிக்கெட்டுக்கு அவர் பண்ணக்கூடிய மிகப்பெரிய என்ன சொல்லலாம் சேவை அதுவாக தான் இருக்கும்.
வர
அது ராகுல் டிராவிட் மாதிரி ஆட்கள்லாம் வந்து சேஃப் ஜோன்ல போவாங்க. இந்த 11 நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு, இந்த 11 வச்சு ஆடணும், ஜெயிச்சிட்டோம், அதே 11 போகலாம் அப்படின்னு இருக்கிற ஒரு மென்டாலிட்டி இருக்கிற ஆட்கள். பட் Gambhir வந்து அந்த மாதிரி இருக்கிற ஆளு. இந்த 11 வச்சு நம்ம ஜெயிச்சிட்டோம் இல்ல, அப்ப இதுல 2 பேரை மாத்தினா புது 2 பேரை உள்ள கொண்டாந்தா ஜெயிப்போமான்னு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு சான்ஸ் எடுக்கக்கூடிய ஒரு ஆள்.
இப்போ காம்பீருக்கான பாசிட்டிவா சில விஷயங்கள் இருக்கும்னா என்னவா இருக்கும் அது?
அவர் வந்திருக்கிறதே ஒரு பாசிட்டிவ் தான் நான் சொல்றேன். அவரோட very entry is positive, positive sign for Indian cricket.
Okay sir, welcome to Cricket Only. நான் உங்கள் ஈஸ்வர். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு தருணம் வந்துருச்சு. என்ன அப்படின்னு பார்த்தா 2003 இந்தியன் டீம்ல காலடி எடுத்து வச்ச ஒருத்தர் இன்னைக்கு இந்திய அணியோட பயிற்சியாளராக பதவி ஏற்றிருக்காரு. இந்த மாதம் நடக்கிற 27ஆம் தேதி ஸ்ரீலங்கா வெர்சஸ் இந்தியா அந்த டூர்லேருந்து அவர் வந்து அஃபிஷியலாக வந்து கோச் பண்ணுறாரு இந்தியன் டீமை. அது வேற யாரும் இல்லை, Gautam Gambhir தான். அவரை பற்றி கொஞ்சம் விரிவாக பேசலாம். அதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட யார் இருக்கான்னா கிரிக்கெட் அனலிஸ்ட் ரமேஷ் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஈஸ்வர், நல்லா இருக்கேன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நிறையா அப்டேட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம நிறையா T20 World Cupலாம் நிறையா பேசியிருக்கோம். ஸோ அதோட ஒரு தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா டிராவிடோட பதவிக்காலம் முடிஞ்சு காம்பீரோட பதவிக்காலம் ஏற்பு நடக்குது இப்போ. ஸோ இந்த வரவு எப்படி இருக்கு இந்தியன் டீமுக்கு? ஒரு புது புத்துணர்ச்சியை தரும்னு நினைக்கிறீங்களா, இல்லை இதில் ஏதாவது கொலாப்ஸ் வரும்னு நினைக்கிறீங்களா?
புலி வருது புலி வருதுன்னு புலி வந்துடுச்சு கடைசியில். நம்ம ஏற்கனவே ஒரு இன்டர்வியூவில் வந்து கொஞ்சம் அந்த Gambhir அப்படி தொட்டுட்டு வந்தோம். அதில் கூட நம்ம கேட்டோம், வந்துட்டாரா அதுக்குள்ளே இவ்வளோ பேசுகிறோமேன்னு சொன்னோம். நான் வந்துட்டார். இது அவருடைய வரவு எப்படி இருக்கும்னு கேட்டீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய வரவை நான் முழுசாக வரவேற்கிறேன். அவர் வந்து இந்த டீமுக்கு வந்து எல்லா விதமான நல்லதும் பண்ணுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அவர் ஏன்னா பேசிக்கலி அவர் வந்து ஒரு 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 வின் பண்ணணுங்கிற வெறி இருக்கிற ஒரு மனுஷன். அதனால அது அடிப்படையாக அதுதான் அவரோட பெரிய ஒரு குணாதிசயம்னு சொல்லணும். பட் பர்சே நீங்கள் காம்பீரை எடுத்து பார்த்தீங்கன்னா இது ரியல் ஃபைட்டர். ரெண்டு விஷயம் காம்பீரோட அடிப்படை குணாதிசயம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வின்னிங் ஆட்டிடியூட் அவருக்கு. இன்னொன்று வந்து அவர் வந்து ரியல் ஃபைட்டர். ஃபைட்டர்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி அவர் ரோட்டில் நின்று சண்டை போடுறவர் இல்லை, அதுவும் உண்டு, அது அப்புறம் பேசலாம். அந்த மீனிங்கில் நான் ஃபைட்டர்னு சொல்ல, நான் போட்டி போட்டு இந்த இந்த பந்தயத்தில் நான் ஜெயிச்சே தீருவேங்கிற வெறி இருக்கிற ஒரு ஆள். அதுக்காக அவர் கடைசி வரைக்கும் சண்டை போடவும் தயார், அது அந்த போட்டி போடவும் தயார். அந்த எந்த கொனடேஷனில் எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம், நீங்கள் பாசிட்டிவோ நெகட்டிவோ அப்படி எடுத்துக்கலாம். அதனால் வெற்றி பெற்றே தீரணுங்கிற வெறி இருக்கிற ஆள். With due respect to people like ராகுல் டிராவிட், அவங்களாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கப்படிச்சு கையில் கொடுத்துட்டு போயிருக்காரு. அவரை குறை சொல்கிற மாதிரி நான் சொல்லலை. பட் ஜென்ரலாக அவருடைய அப்ரோச் எப்படி இருக்கும்னு பார்த்தா அடிப்படையாக அவரது வந்து வந்து தோக்கக்கூடாதுங்கிறது அவருடைய எண்ணமாக இருக்கும். ஆரம்பம் காலை எடுத்து கிரவுண்டில் வைக்கும் போது நான் தோக்கக்கூடாதுன்னு போவார். Gautam Gambhir காலை எடுத்து வைக்கும்போது நான் ஜெயிக்கணும்னு போவார். இதுதான் வித்தியாசம் ரெண்டு பேருக்குள்ள அடிப்படை வித்தியாசம். ரெண்டு பேருமே தோக்க போகிறது இல்லை, ரெண்டு பேருமே தோக்கிறதுக்காக போகல. ஆனால் தோக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் போவார், ஜெயிக்கணும்னு ஒருத்தர் போவார். Gambhir வந்து ஜெயிக்கணும்னு போகிற ஆள். அவருடைய வரவு நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதாவது இந்த ஸ்ரீலங்கா டூர்ல வந்து கேப்டன்சி பார்த்தீங்கன்னா Hardik Pandya தான் கேப்டன்சி பண்றாரு. ஸோ இவரோட கேப்டன்சியில இவர் கோச் பண்றப்போ எப்படி இருக்கும் அந்த டீம்?
ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி கிரவுண்டுக்குள்ளே இருக்கிற போட்டியோட டக் அவுட்டில் இன்னும் பெரிய போட்டி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி இருக்கு. அப்படி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் Hardik Pandya ஒரு ஒரு பெக்யூலியர் கேப்டன். அவர் வந்து ஒரு ப்ராப்பர் இப்படி தான் ஒரு கேப்டன் இப்படி தான் இருக்கணும், இந்த முறையில தான் போகணும் அப்படின்னு இல்லாத ஒரு மனுஷன். அவரோட இது வரைக்கும் அவரோட ஆட்டிடியூட், அவருடைய அப்ரோச் டு கேப்டன்சி, அவரோட பிளேயிங் ஸ்டைலுக்கு அவர் கொடுக்குற அவரோட அப்ரோச் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிளேயராக ஒரு பர்சனாக ஆன் the field அவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விதிமுறைக்கு கட்டுப்பட்டு கரெக்டாக பண்ற ஒரு ஆள் இல்லை, கொஞ்சம் அப்படி இப்படி போற ஒரு ஆளாக தான் நம்மளுக்கு தெரியுது இது வரைக்கும் பார்த்த வரைக்கும். Gambhir அதை ஏற்றுக்க மாட்டார், அவர் ஏற்றுக்கிற ஆள் கிடையாது. அதனால இதுக்கு ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது ஒரு வயா மீடியா வரணும்.
யாரு? ஹர்திக்குக்கும் காம்பீருக்கும்.
காம்பீருக்கும் ஒரு வயா மீடியா, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். அதை வந்து எனக்கு I am very confident, ரெண்டு பேருமே மெச்சூரிட்டி இருக்கிற ஒரு ஆட்கள் தான். ரெண்டு பேருமே அக்ராஸ் the table உட்காந்து சார்ட் அவுட் பண்ணுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. நம்ம நினைக்கிற மாதிரிலாம் பெரிய அந்த எள்ளும் கொள்ளும் வெடிச்சிட்டு ஃபயர் கிராக்கர்ஸ்லாம் டக் அவுட்டில் இருக்க மாதிரிலாம் இனிமேல் இருக்காது. அதெல்லாத்தையும் அவர் Gambhir அழகாக ஹேண்டில் பண்ணுவார். அதை சில பேரை வந்து கொஞ்சம் அந்த அந்த காத்தாடியை நல்லா நூல் விட்டு பிடிக்கணும். சில பேர் அந்த காத்தாடி அதுவாக இறங்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஆளுக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட் பண்ணுவார். Hardik Pandya வந்து இன்னும் தனியாக Hardik பாண்டியாவை இந்த இந்த கான்டெக்ட்ல பேசணும் அப்படின்னு சொன்னால் அவரும் கொஞ்சம் வாங்கிட்டார்ல, அதனால அவரும் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டார்ல.
ஆமா, IPL.
ஒரு 3-4 மாதம் அது இருக்கும். அந்த காயம் போனால் கூட அந்த வடு அவர்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். ஆஹா, இனிமேல் நம்ம இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறது வந்திருக்கும். இனிமேல் அவருடைய கால் தான் நிலத்துல பதியும். அதனால சும்மா அப்படியே ஏர்ல பறந்துட்டு இருக்க மாட்டார். அந்த மெச்சூரிட்டி அவர்கிட்ட இருக்கு. இந்த வேர்ல்ட் கப்ல நம்ம பார்த்தோம் அவருடைய அது அந்த மெச்சூரிட்டி வந்ததுனால பெர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்தது அவரோடது. அதே தொடர்வாருங்கிற நம்பிக்கையும் இருக்கு எனக்கு.
இப்போ என்னன்னா, இவர் வந்து KKRக்கு வெண்டர் தான் பண்ணியிருக்காரு, கோச் பண்ணல டீமை. ஸோ இவர் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் எந்த டீமையும் கோச் பண்ணது கிடையாது. 2018 அவர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அவர் வந்து பொலிட்டிக்கல் சைடு போயிட்டாரு. அதுக்கப்புறம் 2022 23 வந்து LSGக்கு பண்ணிட்டு இருந்தாரு. அது அண்ட் then KKRக்கு அங்கே சிம் ப்ராப்ளம்ஸ்னால KKRக்கு வெண்டரா எடுத்தாங்க.
ம்,
ஸோ ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் இவருக்கு கோச்சிங் பண்ணி பழக்கம் கிடையாது. எக்ஸாம்பிள் ராகுல் டிராவிடை எடுத்துக்கிட்டோம்னா அண்டர் 19 வேர்ல்ட் கப் டீமை வந்து கோச் பண்ணியிருக்காரு. ஃபைனல்ஸ்ல போய் கப்பும் வாங்கி கொடுத்துருக்காரு அந்த டீமுக்கு.
கரெக்ட்.
அண்ட் then தேசிய கிரிக்கெட் அகாடமியில தலைவராகவும் இருந்திருக்காரு ராகுல் டிராவிட். ஸோ இந்த மாதிரி ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இல்லாத ஒரு ஆளை எடுக்கிறது கரெக்டா இருக்குமா?
அதாவது எல்லாத்துக்குமே ஒரு ஸ்டார்ட்னு ஒன்று உண்டு இல்லை. முதல்ல வேலைக்கு வரும்போது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு எல்லாருமே கேட்டுட்டு இருந்தா ஃப்ரெஷர் எப்படி தான் வேலைக்கு வருவாங்க? ஸோ அந்த மாதிரி ஒரு ஆரம்பம்ங்கிறது எல்லாருக்கும் இருக்கணும். இவருக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் அவர் கோச் பண்ணினது இல்லைன்னு நம்ம சொல்லலாமே தவிர, அவர் மென்டாராக இருந்திருக்காரு, கப்படிச்சு கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி அவரோட இன்வால்மெண்ட்டு அட்மின் லெவல்லையும் அந்த கோச்சிங் ஏரியாலையும் இருந்துட்டு தான் இருந்திருக்கு. அது இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது. நீங்கள் வந்து அது கோச்சுன்னு பேர் சொல்லுங்கள், மென்டார்னு பேர் சொல்லுங்கள், நீங்கள் அட்மினஸ்ட்ரேட்டர்னு சொல்லுங்கள், மேனேஜர்னு சொல்லுங்கள், என்ன வேணாலும் சொல்லுங்கள், ரோல் கிட்டத்தட்ட ஒன்று தான். நீங்கள் இப்போ KKRக்கு அவர் வந்து மென்டராக இருந்தார், கரெக்டு. பட்டு அவரை பற்றி தானே எல்லாருமே பேசினாங்க. சந்திரகாந்த் பண்டிட் கோச் இருந்தார், அவரை பற்றி யாருமே பேசலையே. அந்த மாதிரி அபிஷேக் சர்மா பேர் என்ன, நாயர், அவரை பற்றி எதுவும் ஜாஸ்தியும் பேசலையே யாருமே.
அபிஷேக் நாயர்.
இவர் தானே பேரை தட்டிட்டு போனார். ஸோ நீங்கள் வந்து இவரை கோச்சுன்னு கூட சொல்கிறதா இருந்தால் சொல்லிக்கோங்க, மென்டார்னு சொல்கிறதுனா சொல்லிக்கோங்க, இவர் தான் வழி நடத்தினார்னு கைடுன்னு சொல்கிறதுனா சொல்லிக்கோங்க, பேர் என்ன வேணாலும் வச்சுக்கோங்க. ஆக்டிவிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் பண்ண அந்த ஆக்டிவிட்டி KKRக்கு அவர் பண்ணது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு Head COACH லெவலில் தான் பண்ணார். ஸோ அவர் வந்து நீங்கள் மென்டாராக தானே இருந்தார், இது வரைக்கும் அது கோச் பண்ணினது இல்லையேங்கிற இது வந்து will get defeated. அவரோட பெர்ஃபார்மன்ஸு அந்த டீமை வழி நடத்திட்டு போகிறதுல அவர் என்ன பண்ணார், என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணினார், என்னென்ன மூமெண்ட்ஸ் கொண்டு வந்தார், எந்தெந்த டீமுக்கு அகைன்ஸ்டாக என்னென்ன திட்டங்கள் கொண்டு வரணுமா, பிளான்ஸ் கொண்டு வரணுமா, அதெல்லாம் எப்படி கொண்டு வந்தார், அதை எப்படி செயல்படுத்தினார், அந்த பிளேயர்ஸ் கிட்ட எப்படி வேலை வாங்கினார், இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். இதெல்லாம் பார்க்கணும். Of course due credit to Chandrakant Pandit and all, no two opinions about it. நான் வந்து too much of hype on காம்பீரை நான் ஒத்துக்கிற ஆள் கிடையாது. இன்ஃபேக்ட் இந்த வேர்ல்டு கப்பில் டிராவிடுக்கு கொடுத்தது கூட டூ மச் ஆஃப் ஹைப்புங்கிறது என்னோட அபிப்பிராயம், தாழ்மையான அபிப்பிராயம் வேணா வச்சுக்கோங்க, அந்த வார்த்தையும் போட்டுக்கோங்க. என்ன ஏன்னா அந்த தேவையான அந்த கிரெடிட்டை பராஸ் மாம்பிரைக்கும் இந்த ராத்தவருக்கும் விக்ரம் ராத்தவருக்கும் கொடுக்கலங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். எந்த இடத்துலையுமே அவங்கள பற்றி அவங்க பேசலை. டிராவிட் இல்லை, டிராவிட் சொன்னார் எல்லாருக்கும் அந்த இம்பார்ட்டன்ஸ் உண்டு. இப்போ கடைசியாக அவர் கொடுத்த அந்த பரிசு தொகையை கூட நான் அதில் 50% எடுத்துக்கிறேன், 5 கோடியில் 2.5 கோடி எடுத்துக்கிறேன், அதை நீங்கள் மீதியை வந்து அவங்களுக்கு டிவைட் பண்ணி கொடுங்க, அவங்க வந்து because they deserve it அப்படின்னு டிராவிட் ரொம்ப பெருந்தன்மையாக சொல்லியிருக்காரு. அந்த பெருந்தன்மை நான் அதை டிராவிடை பற்றி ஹைப் பண்ணி பேசினா எல்லாருக்கும் இருந்ததான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஒரு தனி மனித போற்றுதல் தான் நம்ம பண்ணிட்டு இருந்தோமே தவிர காம்பீருக்கு இல்லைன்னு இல்லை, காம்பீருக்கு இல்லாத காம்பீருக்கு அந்த உரிமை கொடுத்து மற்றவங்க பேசினாங்க.
அப்ப காம்பீருக்கும் இல்ல. உரிமை கொடுத்து மத்தவங்க பேசுறாங்கன்னா Gambhir அதை பத்தி ஒன்றும் பேசல. இல்ல,
Gambhir என்ன பேசினாரு? நான் தான் ஜெயிச்சேன்னு சொன்னாரா?
நான் தான் ஜெயிச்சேன்னு சொல்ல. ஸோ கிரெடிட்ஸ்க்கு அவங்களுக்கும் அந்த மாதிரி
எப்பவுமே இருக்காது, எப்பவுமே அந்த மாதிரி எடுத்துக்க முடியாது. நீங்க இப்பவும் சொல்றேன், இன்னும் ஒரு 3 வருஷம் Gambhir இருக்க போறாரு.
அதே தானே சார் வந்து 2011 வேர்ல்ட் கப்ல நான் அடிச்ச 97 விட தோனி அடிச்ச சிக்ஸை தான் பேசுனாங்கன்னு அதுதானே ஒரு பெரிய இஷ்யூவாவே ஆச்சு.
எக்ஸாக்ட்லி உண்மைதான், அவர் சொல்றது உண்மைதான். அவர் அடிச்ச 96 பேசியிருக்கணும்ல, பேசலையே. ஸோ இது வந்து நீங்க காம்பீரை பத்தி பேசும்போது அதை நீங்க கலெக்டிவா தான் பார்க்க முடியும். அது நீங்க இன்னும் ஒரு 3 வருஷம் Gambhir இருக்க போறாரு.
நீங்க கலெக்டிவ் அப்படிங்கும்போது இந்த சர்ச்சையும் கலெக்டிவ்ல தானே சார் சேருது. சர்ச்சை.
சர்ச்சையெல்லாம் கலெக்டிவா அது ஆரம்பிச்ச சர்ச்சை இது தனிப்பட்ட முறையில முடியும். சர்ச்சை எப்பவும் அப்படிதான், அது 0 in on 1 தான் வரும்.
ஏன்னா அவரு கிரிக்கெட் விளையாடும் போதும் சரி, பயிற்சியாளராக இருந்த போதும் சரி, டில் நவ் இப்போ வரைக்குமே ஏதாவது ஒரு கிளாஷ், ஏதாவது ஒரு பிளேயர் கூட இருந்துகிட்டே தானே சார் இருக்கு.
அது இல்லை, அதுதான் நம்ம பார்க்குறோம். அவரை நம்மளுடைய பார்வை அந்த மாதிரி இருக்கு. அவர்கிட்ட சில நான் சொல்றேன் பாருங்க, நானே இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து I belong to old school of கிரிக்கெட்னு வச்சுக்கோங்களேன். அதாவது வழிமுறைப்படி காப்பி புக் ஸ்டைலில் இது இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் ஆடணும், இப்படி தான் இருக்கணும்னு ஒரு வழிமுறைப்படி ஒரு விதிகளுக்கு உட்பட்டு நாங்கள் கிரிக்கெட் கற்றுக்கிட்டோம்.
இன்னைக்கு வந்து அந்த விதியிலிருந்து கொஞ்சம் விலகி போய் தான் இன்னைக்கு கிரிக்கெட்டே கற்றுக்கொள்ளப்படுகிறது. கற்றுக் கொடுக்குறாங்களோ இல்லையோ, கற்றுக்கொள்ளப்படுகிறது. ஸோ அதை பார்க்கும்போது இந்த மாதிரி இந்த ஓல்ட் ஸ்கூல்லேருந்து வந்தவங்களுக்கு அதை வந்து ஈஸியாக டைஜஸ்ட் பண்ண முடியாது. அவங்க அந்த டிசிப்ளின், இது இப்படி பண்ணுப்பா, இது இப்படி போ, இந்த மாதிரி பண்ணு, இந்த இடத்துக்கு வா, 10 மணிக்கு நீங்கள் காலையில் நெட்ஸுக்கு வரணும்னா 10 மணிக்கு 9:50க்கு இருக்கணும். வித் ட்ரெஸ், நீங்கள் அந்த நெட்ஸுக்கு வரக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸோடு இருக்கணும். நீங்கள் அதுக்கு வந்து சும்மா கோட்டு சூட்டு போட்டு வந்து நான் இனிமேல் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன், நான் ஒரு பார்ட்டிக்கு போயிட்டு வந்தேன்லாம் சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி டிசிப்ளின்லாம் வந்து Gambhir வந்து இன்சிஸ்ட் பண்ணுவார். அது வந்து இல்லை நான் அதுக்கு ஒத்து வரமாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கும் காம்பீருக்கும் சண்டை வரதான் செய்யும், அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதான் செய்யும். அதுதான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். இது எல்லாத்தையுமே அவர் ஆரம்பத்திலேயே ஒரு டீம் மீட்டிங் மாதிரி வச்சு அந்த பிளேயர்ஸ் கிட்ட அவர் பேசி அதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணிடுவார். பண்ணணும், பண்ணலன்னா அது கொஞ்சம் ரசாபாசமாக தான் இருக்கும்.
Kohli க்கும் காம்பீருக்குமான இந்த உறவு எப்படி இருக்கும்?
இல்லை, Kohli க்கும் காம்பீருக்கும் உறவை பற்றி நம்ம தான் பேசிட்டு இருக்கோம் மீடியாவில், தவிர அவங்களுக்குள்ள இதெல்லாம் வந்து எப்படின்னா ஈஸ்வர், நீங்கள் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் பெருசாக மனசில் வச்சுக்க மாட்டாங்க. ஒரு லெவலுக்கு மேலே போயிட்டாங்கன்னா அந்த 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 காழ்ப்புணர்ச்சிங்கிறத மனசில் எப்பவும் இருக்கும்னு சொல்ல முடியாது. அது மாறிடு, ஒரு டைம் தானே அது. அந்த ரஷ் ஆஃப் பிளட்ல நடக்கிற ஒரு விஷயம் தான். அப்புறமா அன்னைக்கு ஈவினிங் அவங்க டின்னர் ஒன்றா போயிருப்பாங்க, நம்மளுக்கு தெரியாது. அது Kohli க்கும் காம்பீருக்கும் நடந்த பிரச்சனை என்னைக்கு ஒரு 3 வருஷம் ஆச்சா, 2 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் 2 இயர்ஸ்னா 2 இயர்ஸ் மெச்சூரிட்டி இருக்குல்ல அவங்களுக்குள்ள. அதனால சரி, அதை பற்றி நிறைய பேர் எவ்வளவு பேசினாங்க, அது நம்மளோட பேர் எந்த அளவுக்கு அடிபட்டது, மீடியாவில் என்னெல்லாம் பேசினாங்க, யார் யாரெல்லாம் எப்படிலாம் நம்மளை திட்டினாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்க படிக்கிறாங்கல்ல. சரி, இனிமேல் பண்ண வேண்டாம் அது. நான் இப்போ Hardik Pandya சொன்னேன்னு வாங்கிட்டார்ல, ஒரு 3-4 மாதம் வாங்கி கட்டிக்கிட்டார்ல, அதனால அது ஒரு படிப்பினையாக அவருக்கு இருக்கும்னு எப்படி சொன்னேனோ அதே மாதிரி Kohli க்கும் காம்பீருக்கும் அது படிப்பினையாக இருக்கும்.
ஸோ
அதனால அதெல்லாம் அந்த பிரச்சனைலாம் இருக்காது. செகண்ட் திங், காம்பீரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, இந்த சீனியர் பிளேயர்ஸ்லாம் கொஞ்சம் வெளியில போற பீரியடு உள்ள வராரு இவர். ஏன்னா யூஸ்வலாக இந்த வெளியில போகும்போது ரொம்ப அந்த எதுக்குப்பா நம்மளே போகிறோம், இன்னும் ஒரு 2-3 இயர்ஸ்ல நம்ம போயிடுவோம், எதுக்கு சண்டை போட்டுட்டுங்கிற ஒரு இது மூடு இருக்கும். ஏன்னா அந்த இந்த கரியர் ஆரம்பத்தில் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது, முடிவுலையும் பிரச்சனை இருக்காது, பிரச்சனை எல்லாம் மிடில் தான் இருக்கும்.
கரெக்ட்.
ஏன்னா அவர் ஆம்பிஷன்ஸ் இருக்கும், நான் லீட் பண்ணணும்னு இருக்கும், நாம் கேப்டன் ஆகாமல் இருக்கிறதுக்கு இவன்லாம் பண்ணுறான், வேலை பண்ணுறான் அப்படின்னு இருக்கும். ஸோ இவர் கேப்டன்சிக்கு இவர் கையில் கிடைக்கும்போது நான் என்னோட ஸ்ட்ராட்டஜி இப்படி பண்ண முடியாமல் இவர் வந்து கெடுத்துட்டு இருக்காருன்னு இருக்கும், அப்படி இருக்கும். ஃபேக் எண்ட் ஆஃப் the கெரியர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிடுவாங்க, மெலோ டவுன் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி Rohit Sharma Kohli யோட கெரியர் அந்த மாதிரி லைனில் இருக்கிறதுனால காம்பீருக்கும் அவங்களுக்கும் அந்த சீனியர்ஸுக்கும் உள்ள பெரிய உறவுங்கிறது பெருசாக ஒன்றும் கெட்டு போகிற மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது. இன்ஃபேக்ட் எல்லாருமே கை கோர்த்துட்டு தான் நடப்பாங்க. என்ன பாருங்க.
அதோட இவர் வந்து நிறைய டிமாண்ட்ஸ்லாம் வச்சிருக்காருல்ல சார். அதாவது வருஷத்துக்கு 12 கோடி சேலரி அப்படிங்கிறது பேசப்பட்டிருக்கு. ஸோ அதை தவிர வேற எதுவும் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு டிராவிடுக்குமே கிடையாது. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஆஸ்திரேலியன் டூர் போகிறாங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு 21,000 பே பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சில டெமாண்ட்ஸ்லாம் வச்சுருக்காரு. அண்ட் then அங்கே ஆகிற எக்ஸ்ட்ரா செலவெல்லாம் வந்து போர்டு தான் பார்க்கணும், கிரிக்கெட் போர்டு தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா டிமாண்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையுமே BCCI வந்து ஏற்றுட்டு தான் அவரை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது கரெக்டா?
இல்ல, இது வந்து ஒரு அவர் கேட்குற அதிகமான காசு கேட்கறது வந்து அவர்கிட்ட காசு இல்லை, வறுமையில நான் பிச்சை எடுத்துட்டு இருக்கேன், அதனால எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தி கொடு நான் கேட்குறாரு. அப்படி இல்லை. அவருக்கு வந்து அவருக்கு கண்ணுக்கு நேரம் பார்க்குறாரு, BCCI கிட்ட எவ்வளோ பைசா இருக்கு, எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ அவங்களோட கிட்டியில இருக்கு, எவ்வளோ அவங்களால ஷேர் பண்ண முடியும். அது ஏன் அவங்க வந்து யாரால BCCIக்கு பணம் வருது? எண்ட் ஆஃப் the டே பிளேயர்ஸ்னால வருது. ஸோ பிளேயர்ஸுக்கு கொடுங்கன்னு கேட்குறாரு. அது யாரும் இது வரைக்கும் கேட்காதது அவர் கேட்கறதுனால நம்மளுக்கு அது பெருசா தெரியுதே தவிர அவர் கேட்கறது நியாயம் தானே.
ஓகே.
கேட்கறது நியாயம் தானே. 1500 ரூபாய் 2000 ரூபாய் டிக்கெட் ரேட்டு போடுறீங்க, யாருக்கு போடுறீங்க? இந்த பாவம் இங்க இருக்கிற ஒரு ஏழை ஜனங்களுக்கு ஒரு ஒரு சாதாரண ஒரு குடிசையில இருக்கிற ஒருத்தர் போய் கிரிக்கெட் மேட்ச் பார்க்குற மாதிரியா இருக்கு இன்னைக்கு. அப்படி சேர்க்கிற காசை அட்லீஸ்ட் அந்த பையன் டிவியில பார்க்குறான்ல, அந்த பிளேயர்ஸை அவங்கள பார்த்துட்டு குதிக்கிறான்ல, அந்த பையன் அந்த பிளேயர்ஸுக்காவது கொடுங்கன்னு கேட்குறாரு அவரு. என்ன தப்பு இருக்குது அதுல? இருக்கிற காசை கேட்கிறாரு, நல்லா சம்பாதிக்கிறீங்களே எங்களை வச்சு, அப்ப கொடுங்க எங்களுக்குன்னு கேட்கிறாரு. தப்பே கிடையாது. இதெல்லாம் கேட்காம இருந்தவங்கெல்லாம் புத்திசாலி ஆயிட்டாங்க, அவங்கெல்லாம் பெரிய கடவுள் ஆயிட்டாங்க. கேட்டதுனால இவர் விரோதியா இருக்காரு.
அடுத்தது WTC வருது, சாம்பியன்ஸ் ட்ராஃபி வருது. இதுக்கெல்லாம் எப்படி டீமை செட் பண்ணுவார் அவரு?
டீம் செட் பண்றதுங்கிறது இந்தியாவில் பெரிய விஷயமே கிடையாது ஈஸ்வர். இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 3 டீம் நீங்க ஃபார்ம் பண்ணலாம்.
அதுதான் சார் பிரச்சனையே இங்க.
அது
அதுலேருந்து ஒரு 15 பேரை பிக் பண்றது தானே சார் பிரச்சனையே.
ஆமா, நீங்க ஆளே இல்லாம நீங்க ரோட்ல போய் உட்காந்து தேடிட்டு இருக்கிறதுக்கு கை நிறைய இருக்கு. நீங்க தட்டு நிறைய சாப்பாடு இருக்கு, எதை சாப்பிட்றது தான் பிரச்சனை அப்படின்னா நீங்க எடுத்து எந்த கண்டிஷனுக்கு உங்களுக்கு உடம்புக்கு சூட் ஆகுதோ அதை சாப்பிட்டு போங்க, அவ்வளவுதானே. ஓடிஐக்கு தேவையான ஆளை எடுக்க போறீங்க, T20க்கு தேவையான ஆளை எடுக்க போறீங்க, டெஸ்ட்டுக்கு தேவையான ஆளை எடுக்க போறீங்க, என்ன ப்ராப்ளம் இருக்கு?
மூணுத்துக்கும் மூணு ஃபார்மேட்டுக்கும் தனித்தனி டீம் உருவாக்குவார் அவரு.
ஆக்கணுங்கிறது என்னுடைய நான் சொல்றது. அவர் ஆக்கினார்னா பெஸ்ட்டுங்கிற நான். அவர் அந்த மாதிரி பண்ணிட்டாருன்னா அவர் வந்து இந்தியன் கிரிக்கெட்டுக்கு அவர் பண்ணக்கூடிய மிகப்பெரிய என்ன சொல்லலாம் சேவை அதுவாக தான் இருக்கும் அது.
வரவே
ஸோ அந்த மாதிரி பண்ணணுங்கிறத நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு அந்த அதுவும் பர்டிகுலர்லி டெஸ்ட் கிரிக்கெட்டுக்குன்னு வச்சிருக்கிற ஒரு கூட்டத்தை இந்த ஒயிட் பால் கிரிக்கெட்டுக்கு கொண்டு வராதீங்க, டெஸ்ட் கிரிக்கெட்டை கொல்லாதீங்க. இதுதான் நான் வைக்கிற வேண்டுகோள், மிகப்பெரிய வேண்டுகோள். ஸோ டெஸ்ட்டுக்கு நீங்கள் ஒதுக்கிடுங்க ஆளுங்களை. இன்ஃபேக்ட் Kohli, Rohit Sharma மாதிரி ஆட்கள்லாம் இனிமேல் நீங்கள் ஒன் டே கிரிக்கெட்லாம் காட்டாதீங்க, போதும். அது ஒன் டே கிரிக்கெட் ஆடுறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. ரொம்ப பர்ஃபெக்டாக கிரிக்கெட்டாக கற்றுக்கிட்டு வரவங்கள டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு வச்சுக்கோங்க. Pay them much more than the IPL guys. இவங்களுக்கெல்லாம் என்ன கொடுக்குறீங்களோ அதை விட அவங்களுக்கு அதிகமாக கொடுங்க. டெஸ்ட் கிரிக்கெட்டர்ஸ்னு ஒதுக்கி வைக்கிற ஆட்களுக்கு அதிகமாக பே பண்ணுங்க கான்ட்ராக்ட் சிஸ்டம்ல. அவங்க கிட்ட நம்மளால சம்பாதிக்க முடியலையே, நம்ம இன்னும் ஒரு 10 வருஷம் தான் நான் ஆட போறோம், 10 வருஷத்துல சம்பாதிச்சாதானே உண்டு, நம்ம IPL க்கு போனால் இன்னும் பெட்டரா சம்பாதிக்கலாமேங்கிற எண்ணம் இவங்களுக்கு வராத மாதிரி அவங்களுக்கு பே பண்ணுங்க. அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தாருன்னா Gambhir, நான் தலை வணங்குவேன் அவருக்கு.
இவரோட வருகை யங்ஸ்டர்ஸ்க்காக எப்படி இருக்கும்?
அடிப்படையாக நீங்கள் மறுபடியும் கம்பேர் பண்ணுறதுக்காக நான் சொல்ல, ராகுல் டிராவிடுக்கும் காம்பீருக்கும் உள்ள, ஏன்னா இப்போ வெளியில போன ஆளையும் உள்ள வந்த ஆளையும் நம்ம பேசுகிறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது இதில். ராகுல் டிராவிட் மாதிரி ஆட்கள்லாம் வந்து சேஃப் ஜோனில் போவாங்க. நான் முதல்லயே சொன்ன மாதிரி இது சரி, இந்த 11 நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு, இந்த 11 வச்சு ஆடணும், ஜெயிச்சிட்டோம், அதே 11 போகலாம் அப்படின்னு இருக்கிற ஒரு மென்டாலிட்டி இருக்கிற ஆட்கள். பட் Gambhir வந்து அந்த மாதிரி இருக்கிற ஆள். இந்த 11 வச்சு நம்ம ஜெயிச்சிட்டோம் இல்லை, அப்போ இதில் 2 பேரை மாற்றினா புது 2 பேரை உள்ளே கொண்டாந்தா ஜெயிப்போமான்னு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு சான்ஸ் எடுக்கக்கூடிய ஒரு ஆள்.
ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஒரு ஆள்.
ரிஸ்க்குன்னு சொல்ல மாட்டேன் அது. அந்த மாதிரி அதாவது ஒன்றுமே தெரியாத ஆளை கொண்டு வந்து இப்போ ஜடேஜாவுக்கு பதிலாக ஒரு பேட்ஸ்மேன் இறக்கு வரலாம்னு சொல்லு. அந்த ஜடேஜா இந்த இடத்துல ஆடணும், ஜடேஜாவுக்கு பதிலாக ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரை வேற ஒருத்தனை இன்ட்ரடியூஸ் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு பார்ப்பாரே தவிர, ஆப்பிள் டு ஆப்பிள் தான் போவாரே தவிர ஆப்பிள் டு ஆரஞ்சு போக மாட்டார். ஸோ அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்க மாட்டார். பட் இவர் வந்து இவர்கிட்ட புது பிளேயர்ஸ்லாம் பிளாசம் ஆவாங்க, ப்ரொவைடட் அந்த புது பிளேயர்ஸ்லாம் அவர் சொல்றதை கேட்கறதா இருந்தா.
கண்டிப்பா கேட்டு தானே சார் ஆகணும். ஏன்னா இவர் தானே Head Coach.
கரெக்ட்.
சொல்றதை கேட்டா தானே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மேட்ச்ல அவர் கூட விளையாடும்.
இல்லை சொல்றதை கேட்கறதுன்னா உட்காரு எழுந்துரு அப்படிங்கிறது இல்லை. அவர் சொல்லி கொடுக்குற மாதிரி போய் கேம் ஒன்று நான் டீம்ல எடுத்திருக்கேன், தயவு செஞ்சு போய் ரன் அடி, நான் உன்னை எடுத்ததுக்கு என் பேரை காப்பாத்துன்னு சொல்ற மாதிரி அவர் சொல்றாருன்னு வைங்க, அதை செய்யணும். அவர் ஸ்ட்ராட்டஜைஸ் பண்றாரு. அவர் வந்து ஒரு 4 டவுன் சரி நம்பர் 4 ஆடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் எடுத்திருக்காரு. திடீர்னு ஒரு சுச்சுவேஷன் டிமாண்ட்ஸ் 1 டவுன் அவரை அனுப்ப வேண்டிய சுச்சுவேஷன் வருது அப்படின்னா, அந்த பையன் 1 டவுன் நான் போய் ஆட பயமா இருக்கு, எனக்கு பால் நியூவா இருக்கு, அவன் கண்ணப்பண்ணு பேஸ் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லாம நான் போடுறேன், கிவ் மீ the challenge அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் ஆடி காட்டுறேன்னு சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு பேட்ஸ்மேனாக இருக்கணும். அந்த மாதிரிலாம் கான்ட்ரிபியூட் பண்ற ஒரு ஆளை, தைரியமா இருக்கிற ஒரு ஆளை காம்பீருக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா பேக் பண்ணுவார்.
அண்ட் then Sanju சாம்சனுக்கு வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குல்ல? ஏன்னா அவருக்கு ஆல்ரெடி சப்போர்ட் பண்ணவர் Gambhir.
சஞ்சு அப்படி போவார்னு எனக்கு டவுட்டாக இருக்குது சஞ்சுவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நீங்கள் வந்து பாவம், நான் வந்து சஞ்சு சாம்சனோட மிகப்பெரிய ஃபேன். ஆனால் அவர் நினைக்கும் போதெல்லாம் எனக்கு வந்து பாவம் பரிதாபமாக தான் இருக்குமே தவிர I only pity him, வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. காரணம் என்னன்னா அவரோட கான்டெம்பரரிஸ்லாம் இருக்காங்களா, அவங்க அதே ஏரியாவில் இருக்கிற ஆட்கள்லாம் வீக்காக இல்லை. அவர் வீக்கு, மற்றவங்களாம் வீக்காக இருந்த இப்போ ஜுரைல் பாருங்க, சாலிடாக இடத்த பிடிச்சிட்டாரு அவர். அவர் டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து அவர் வெளில போக போகிறது இல்லை. ஸோ நீங்கள் இந்த ஒயிட் பால் கிரிக்கெட்டுக்கு வந்தீங்கன்னா இந்த ஜிதேஷ் சர்மா ஒருத்தன் இருக்காங்க, அது மாதிரி பண்ணுறாங்க.
ஸோ சஞ்சு வந்து நம்பர் 1, he is automatic சாய்ஸ்ன்னு சொல்கிற மாதிரி இல்லை. அவர் 2-3 பேரோட போட்டி போடுற நிலைமையில தான் இன்றைக்கும் இருக்கார். அன்ஃபார்ச்சுனேட்லி அது வந்து அவருக்கு வந்து அவர் தேவையான காட்ஃபாதர் இல்லையா என்னன்னு தெரியாது.
அதான் காட்ஃபாதர் வந்துட்டாரே சார்.
நம்ம அந்த இனிமே தானே. பட் அவரோட ஒரு என்ன வயசு சஞ்சுவுக்கு வந்து is not early 20s இல்லையே, கொஞ்சம் லேட் 20s போயிட்டார்ல. அதனால அது age is also not on his side. சின்ன பசங்களை கம்பேர் பண்ணும்போது, இப்போ இவங்கெல்லாம் வந்திருக்கிறத கம்பேர் பண்ணும்போது பார்த்தா சரி இவங்க யங்ஸ்டர்ஸ்க்கு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம், அவங்க அவங்க ஸ்டெபிளைஸ் பண்ணிட்டோம், ஒரு வேளை இல்லைன்னா இருக்கவே இருக்காரு சஞ்சு, எப்போ வேணாலும் உள்ளே கூப்பிட்டுக்கலாம்னு இருந்தா அப்படி இருக்கலாமே. ஸோ அந்த மாதிரி இருக்க ஒரு ஆளுக்கு வந்து மிகப்பெரிய சான்ஸ் இருக்கிறதா நான் நினைக்கிறேன், இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் வருண் சக்கரவர்த்திக்கு.
கரெக்ட்.
ஏன்னா வருண் சக்கரவர்த்திக்கு இந்திய கிரிக்கெட் இது வரைக்கும் பண்ணினதுக்கு பேர் துரோகம். தம்ப்நெயிலா போட்டுறாதீங்க. மிகப்பெரிய துரோகம் பண்ணியிருக்காங்க. இதை விட ஒரு போலர் T20 கிரிக்கெட்ல இதை விட பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. அந்த மாதிரியான ஒரு பெர்ஃபார்ம் பண்ண ஒரு ஆளை அந்த T20 கிரிக்கெட்டுக்கே அவரை எடுக்காம அவரை விட பன்மடங்கு குவாலிட்டியில கம்மியா இருக்கிறவங்களெல்லாம் எடுத்துட்டு போயிருக்கிறது வந்து ரொம்ப தப்பு. அது நானா தப்புன்னு இன்னைக்கு பேச முடியாது, நம்ம பேசுறது எடுபடாமல் போயிடும். ஏன்னா இவங்க கப்படிச்சு கொடுத்துட்டாங்க என்ன, அதனால பட் இருந்தாலும் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு பிளேயரோட கெரியர்னு எடுத்து பார்க்கும்போது அவருக்கு பண்ணது வந்து இந்திய கிரிக்கெட் வருண் சக்கரவர்த்திக்கு பண்ணது வந்து துரோகம், துரோகம் அண்ட் துரோகம் ஒன்லி.
கரெக்ட். அதான் Gambhir வராரே சார், அவர் டீம்ல KKRல தான் இவர் விளையாடி ப்ளே பண்ணியிருக்காரு.
அதுதான் சொல்றேன். அதனால காம்பீர்னால அவருக்கு ஒரு பிரேக் கிடைக்கிறதுக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்கு, பார்க்கலாம்.
இப்போ காம்பீருக்கான பாசிட்டிவா சில விஷயங்கள் இருக்கும்னா என்னவா இருக்கும் அது?
என்ன பாசிட்டிவாக இருக்கணும் அதில்? அவர் வந்திருக்கிறதே ஒரு பாசிட்டிவ் தான் நான் சொல்றேன்.
ஓகே
அவரோட very entry is positive, positive sign for Indian cricket.
okay sir. காம்பீரோட நெகட்டிவா, அதாவது இந்த விஷயத்தெல்லாம் அவர் கொஞ்சம் மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும், ஏன்னா கோச்சிங் அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும்.
அதாவது கொஞ்சம் வந்து ஷார்ப் டங்டு மேன், கொஞ்சம் நாக்கு கொஞ்சம் ஷார்ப்பான நாக்கு அவருக்கு. அதனால பேசுறது அதெல்லாம் அது ஒன்று. அவர் வந்து சிரிக்க மாட்டேங்கிறாரு, அவர் சிடு சிடுன்னு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்லாம் உண்டு. இதெல்லாம் பர்சனாலிட்டி, இண்டிவிஜுவல் ஒரு தனிப்பட்ட ஒரு உருவ என்ன சொல்லலாம், உருவத்தை பொறுத்தது. அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்கள். அது வந்து அவங்களுக்குள்ள மேபி உள்ள இருக்கிற ஒரு 15 பேரை டீம்ல எடுக்கிறாங்க. அந்த 15 பேர்கிட்ட Gambhir நடந்துக்கிற விதம் வந்து இவர் சீரியஸாக இருக்கிறதையே அவங்களுக்கு அவங்க பொருட்படுத்தாம போனாலும் போகலாம். ஏன்னா இங்கெல்லாம் அப்படி இருக்காருப்பா, மேட்ச் நடக்கும்போது தான் அப்படி இருக்கார், ஜாலியாக இருக்கார் தெரியுமா, உள்ள அவர் ரூம்ல போய் உட்காந்தோன்னா அவர் மாதிரி ஜோக் அடிக்கிற ஆள் இல்லை அப்படின்னு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது நம்மளுக்கு தெரியவே தெரியாது, அந்த பிளேயருக்கு தெரியும் அது.
கரெக்ட்.
அதனால ஓகே Gambhir இப்போ ஐயோ இங்கே அப்படி தான் பாருங்க. நம்ம ஆஃபீஸில் பார்க்குறோம், ஒரு மேனேஜர் இருக்காரு, அவர் வந்து வெளியில் பார்ட்டி கிட்டின்னு வந்தாருன்னா அவர் ஜாலியாக இருப்பார். ஆனால் ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணலன்னா சத்தம் போடுவார், அதெல்லாம் இருக்கும், டெரர்ப்பா ஆஃபீஸில், ஆனால் வெளில வந்தால் ஜாலியாக இருப்பாருன்னு சொல்கிறோம்ல. அப்படின்னு இருக்கிற ஒரு மேனேஜர்கிட்ட நீங்கள் ஆஃபீஸில் அவர் டெரராக இருக்காருங்கிறத வந்து பெருசாக எடுக்க மாட்டீங்க. ஏன்னா அவர் அப்படி தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வேலை நடக்குது அப்படின்னா அவர் அப்படி தான் இருப்பார். இதே மாதிரி காம்பீர்கிட்ட இருக்கிற மைனஸ் பாயிண்ட்டுன்னு நீங்கள் கேட்டதுனால நான் சொல்கிறேன், அதுதான் அவரோட மைனஸ் பாயிண்ட்டுன்னு நம்ம நினைக்கிறோம். கண்ணுக்கு நேராக பார்க்கும்போது அந்த மாதிரி இருக்குது. அவர் இன்னும் கொஞ்சம் கூலாக இருக்கலாம். சரி, ஆஃப்டர் ஆல் நம்ம வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ராகுல் டிராவிட் மட்டும் என்ன விழுந்து விழுந்து சிரிச்சுட்டு கும்மி அடிச்சு கும்மாளம் போட்டா இருந்தார். அவரும் சீரியஸாக தான் உட்கார்ந்துட்டு இருந்தார். ரவி சாஸ்திரின்னு ரொம்ப சீரியஸாக தான் இருப்பார் மேட்ச் நடக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா. ஆனால் அதுக்கு சன்கிளாஸ் போட்டு உட்காந்துருப்பாரே தவிர நமக்கு தெரியாது. ஆனால் அவர் வெரி சீரியஸ் பர்சன். அவர் வந்து பார்ட்டி மேன் இந்த ஈவினிங்கிறது டோட்டலி டிஃப்ரெண்ட்டு, அது வேற. பட் கேம்னு நடக்கும்போது he was very serious. Bharat Arun team R Sridhar பக்கத்தில் உட்காந்துருக்கும் போது பார்த்தீங்கன்னா அருணோட இன்டர்வியூலாம் ஒரு இன்டர்வியூ நான் கேட்டேன். அதெல்லாம் கேட்டிங்கன்னா ரவி சாஸ்திரி எவ்வளோ சீரியஸ் பர்சன்ங்கிறது நம்மளுக்கு தெரியும். எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. என்ன அவங்கெல்லாம் வந்து ஒரு ஃபோர் அடிச்சா கை தட்டுறது சிரிக்கிறதுன்னு தான் ஒன்று பண்ணுவாங்க. அது கிடையாது இவர்கிட்ட, அப்படியே முறைச்சி பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பாருன்னு வைங்க. அதனால நம்மளுக்கு அப்படி தோணுது. பட் அவர்லாம் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் அவ்வளோ பேர் கூட விளையாடினவர், அவ்வளோ பேர் எதிர்த்து விளையாடினவர், பெரிய லெவல் கிரிக்கெட்டர் அவர். இதெல்லாம் வந்து ஒரு உருவ கேலியெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது, சிரிக்க மாட்டேங்கிறாருங்கிறதெல்லாம் சொல்லக்கூடாது. பட் அதெல்லாம் அவர் கொஞ்சம் வெளியில 4 பேர் பேசுகிறாங்களேங்கிறதுக்காகவாவது கொஞ்சம் அதெல்லாம் மாற்றிக்கிட்டாருன்னா நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, கொஞ்சம் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ வந்து அடுத்து பார்த்தா Champions Trophy, WTC and then T20 World Cup, அடுத்தது 50 ஓவர் வேர்ல்ட் கப், அடுத்த ஒரு T20 world கப்னு வரிசையாக காம்படிஷன் இருக்கு.
ஒரு 3 வருஷத்துக்கு டைட்டாக இருக்குது. காம்பீருக்கு வந்து ஒரு பெரிய பெரிய சவால் ஒன்று அவர்கிட்ட இருக்கிறது என்னன்னா, ஒன்றுமே இல்லாத டீமை நீங்கள் வந்து ஈஸியாக வழி நடத்திட்டு போயிடலாம்.
இப்போ டாப்
பெரிய பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டோட டிராவிட் கொடுத்துட்டு போயிருக்காரு. அது இதுல இருந்து ஒரு சின்ன ஒரு பிட்டு சர்க்கிள் கூட காம்பீருக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துரும்.
கரெக்ட்.
அதாவது to reach the top is difficult, to remain there is more டிஃபிகல்ட்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இப்போ வந்து இவரோட வேலை வந்து மேலே ரீச் பண்றது இல்லை, ரீச் பண்ணிட்டாங்க, அங்கே இருக்கணும். அங்கே தங்கறதுக்கு இவர் என்ன பண்ண, அந்த பொசிஷனை தக்க வச்சுக்கிறதுக்கு இவர் என்னெல்லாம் பண்ண போறாருங்கிறது தான் இப்போ இவர்கிட்ட இருக்கிற சேலஞ்சு. அதனால இது வந்து டிராவிட் பண்ணினதை விட மிகப்பெரிய சேலஞ்சு Gambhir கையில் இருக்கு, தக்க வைக்கிறது தான்.
ஆமாம் ஆமாம் சார், நீங்கள் சொன்னது 100க்கு 100 உண்மை. இதை எந்த அளவுக்கு தக்க வச்சு எந்த அளவுக்கு இந்த டீமை வழிநடத்தி எத்தனை கப்புகளை வாங்கி இந்தியாவுக்கு கொடுக்குறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஈஸ்வர்.